ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். முக்கியமான ரெண்டு பொருள்களை வச்சு இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல கருகருன்னு இருக்குது. நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ண உடனேயே உங்கள் முடி நல்லாவே கருகருன்னு மாறிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த hair dye. கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது. ஹேரில் அப்ளை பண்ணாலும் உங்கள் முடியும் நல்லா ஷைனிங்காக மாறிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான hair dye. இப்போ இந்த hair dye எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவை அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டாக என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கற்றாழை தான் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு பெரிய பீஸ் கற்றாழை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா முக்கியமாக நம்ம ஆலோவேரா தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த ஆலோவேராவை வச்சு தான் நம்ம ஹேர் டையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நான் வந்து கொஞ்சம் ஒரு பெரிய கற்றாழை மடலாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் வந்து ஒரு கால்வாசி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா மொத்தமாக இருக்குது. நிறையவே ஜெல் இதில் அதிகமாக இருக்குது. இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்களை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாக நம்ம உள்ளே இருக்க ஜெல்லை எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு முன்பகுதியில் இருக்க தோலை வந்து லைட்டாக நம்ம சீவி இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அழகாக நான் எடுத்துட்டேன். இதுக்கு அப்புறமேட்டு நம்ம நடுப்புற இருக்க ஜெல்லை வந்து இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக கீறி விட்டோம்னா அப்படியே வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஜெல் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா திக்கான ஜெல்லாக இருக்குது. அடுத்து இன்னொரு லேயரும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நைஃப் வச்சு லைட்டாக இந்த மாதிரி சுரண்டி விட்டோம்னா நமக்கு இருக்கிற மிச்ச ஜெல் எல்லாமே நமக்கு வந்துடும். கொஞ்சம் பெரிய கற்றாழையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஜெல் வந்து நல்லாவே கிடைக்கும். இது ஒன்று மட்டுமே போதுங்க நம்ம முடியை நல்லா கருமையாக்கி கொடுக்கறதுக்கு, நல்லா வளர வைக்கிறதுக்கும். பாருங்கள், எல்லா ஜெல்லுமே வந்துருச்சு. இப்போ அந்த தோலில் இருக்கிற ஜெல்லையும் இந்த மாதிரி பண்ணோம்னா எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த ஜெல் திக்காக நல்லா மொத்தமாக இருக்குது. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம போட்டுக்கலாம். இது வந்து அரைப்படாது சீக்கிரம். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஆலோவேராவோட நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஹேர் டைக்கு. ஆனால் இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து தான் அரைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இன்னொரு பொருளை வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி ஜாராக எடுத்திங்கனாலே உங்களுக்கு போதும், நல்லா அரைப்பட்டு வந்துடும். பெரிய ஜாரில் போடுறத விட சின்ன ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் நல்லாவே ஊட்டி எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. ஆனாலும் இன்னும் நல்லா நைஸாலாம் அரைப்படாது. இது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க தான் செய்யும். இப்போ வந்து இது கூட ஒரு முக்கியமான பொருள் ஆட் பண்ண போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது என்னென்னா ஓமவல்லி இலைகள் தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் இந்த ஆலோவேராவே வச்சு நீங்கள் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓமவல்லி இலைகளை வந்து ஒரு மூணு கொத்து இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு பத்து இலைகள் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கிள்ளி எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நாம் எல்லா இலைகளையும் கிள்ளி எடுத்தாச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்பொழுது நல்லா பிச்சு பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க ரெண்டு ரெண்டாக. இப்போ நம்ம எல்லா இலையும் ஆட் பண்ணிட்டோம். அப்போ இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணவே பண்ணாதீங்க. தண்ணி இல்லாமல் தான் நம்ம ரெடி பண்ணணும் இந்த ஹேர் டையை. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து கற்றாழையில் நல்லா நிறையா நீர் இருக்கும். அதே மாதிரி ஓமவல்லிலையும் நிறைய நீர் இருக்கும். அதனால் அதுவே போதுமானது நமக்கு. நீங்கள் வந்து இது இதுலேயே வச்சு ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். தண்ணி ஆட் பண்ணாமல் செய்யுங்க. இப்போ இதை வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருந்தோம்னா ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும், சக்கைகள் தனியாக வந்துடும். மிச்சம் இருக்கிறதையும் மறுபடியும் போட்டு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறமேட்டு எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிற சக்கைகளை கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மேக்ஸிமம் ரெடி பண்ணும் பொழுது தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவுமே நல்லது. இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. ஆலோவேரா மட்டும்தான் உங்களுக்கு வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ நம்ம ஓமவல்லியிலையும் சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா ஒரு பச்சை கலரில் நமக்கு இருக்குது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். இரும்பு கடாய் தான் மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இரும்பு கடாய் என்னடா துரு பிடிச்சிருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. துரு பிடிக்கிறது துரு பிடிச்சி இருக்கிறதுனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை, தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம் hair dye ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஆம்லா பொடி தான், அதாவது நெல்லிக்காய் பொடி தான் ஆட் பண்ணுறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆம்லா பொடி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக இதில் வந்து ஆம்லா பொடியும் ஆலோவேராவும் தான் ரொம்ப முக்கியமான பொருள். ஆலோவேராவையும் ஆம்லா பவுடரையும் மட்டுமே ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஆனால் இது கூட ஒரு சில பொருள்களை நம்ம ஆட் பண்ணும்பொழுது இன்னும் ஒரு அருமையான கலர் கிடைக்கும். அதனால தான் இதெல்லாம் சேர்க்குறது. அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஹென்னா பவுடர் தான் சேர்க்க போகிறோம். அதாவது மருதாணி பொடி. நம்ம நெல்லிக்காய் பொடி எவ்வளோ சேர்த்தோமோ அதே அளவுக்கு ஹென்னா பவுடர் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து வந்து இதாங்க கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை மைல்டாக லைட்டாக வறுத்துட்டு இதை வந்து பொடி பண்ணி இதை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து இந்த பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். அதனால தான் நம்ம கருஞ்சீரகத்தை வந்து இது கூட சேர்த்துக்கிறது. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கருப்பாக வர வரைக்கும் நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து முக்கியமாக நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை அதை விட முக்கியம் என்னென்னா கட்டிகளே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கட்டிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள்லாம் இருந்தால் இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஈவனாக நல்லா வறுபட்டும் வரும், எந்த கட்டிகளும் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் ஹையில் கூட வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா கட்டிகள் எல்லாம் இல்லாமல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆனில் வச்சு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணிங்கனாலே உங்கள் முடியில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு ஓரளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது. உங்களுக்கே நல்லா தெரியும் நல்லா சேஞ்ச் ஆகி வர்றது. ரொம்ப புகை மாதிரி வந்ததுன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் அதை வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் புகை அடங்கிரும்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுறலாம். நீங்கள் அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணோம்னா அப்படியே புகை வந்து அப்படியே எல்லாம் வேஸ்ட்டாக வெளியில் வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் தணுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம விட்டுருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னாலே ஓரளவுக்கு சூடு வந்து அடங்கிரும். இப்போ ஓரளவுக்கு சூடு அடங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு சூப்பரான கலருக்கு மாறுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண செம்ம கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நம்ம அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே நல்ல ஒரு கலர் மாறி வந்துடும். இந்த கரண்டி வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதனுடைய நிறத்தை பாருங்கள், எந்த கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. நல்லா பிளாக் கலருக்கு மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டையை நீங்கள் ஓவர் நைட்லாம் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும் பொழுது அமேசிங்காக இருக்கும் ரிசல்ட்டு. இப்போ பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் கையில் இதை வந்து தொட்டாலே மை மாதிரி ஒட்டுது. நீங்கள் கொஞ்சம் நேரம் இதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ்லாம் ஹேரில் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு விட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர்லேருந்து போகவே போகாது. அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டைங்க இது. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள். இது எதனால் இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்குது அப்படின்னா முக்கியமாக மற்ற ஹேர் டைக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இதில் ஆலோவேரா நம்ம ஆட் பண்ணுறதுனால நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும். எந்த ஹேர் டையாக இருந்தாலும் ஆலோவேரா நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ஒரு ஷைனிங் கொடுக்கும். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லாவே சுண்டி வந்துருச்சு. இது வந்து ஹேர் டையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நமக்கு சூப்பராக hair dye ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இதை வந்து நான் மூடி வைக்க போகிறேன். ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் நான் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நான் டூ ஹவர்ஸ் மட்டும்தான் விட போகிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓவர் நைட் விட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அல்லது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் விட்டுருங்க. இப்போ வந்து டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது hair dye. ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையான hair dye. இப்போ நம்ம ஒரு கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம்.
நீங்கள் முக்கியமாக இதில் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, தண்ணி மட்டும் ஆட் பண்ணாமல் இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தண்ணி நம்ம சேர்க்கவே வேண்டாம். அதுக்கு பதிலாக தான் நம்ம வந்து ஓமவல்லி இலை சேர்க்குறோம். அதில் நிறைய நீர் கிடைக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க முக்கியமாக. அதேமாதிரி ஆலோவேராவில் உங்களுக்கு நார்மலாக நல்ல ஒரு ஜூஸ் கிடைக்கும். அது ரெண் இது ரெண்டையுமே சேர்த்தாலே உங்களுக்கு போதும். தண்ணீர் ஆட் பண்ணுற அவசியமே வராது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு என் கையில் ஒட்டியிருக்கு. நல்லா ஒரு மை மாதிரியே இருக்குது. நல்லா கரு கருகருன்னு இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. என்னுடைய கையே கருப்பாக மாறிடுச்சுங்க. நான் தொட்டு தொட்டு என் கைகளோட கலரே பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள் hair dye செம்மையாக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஹேர் டையை நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த ஹேர் டை நம்ம ஹேரில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்த உடனே ட்ரை பண்ணுறீங்க, ட்ரை பண்ண உடனே எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எதையுமே தொடர்ந்து நம்ம பண்ணால் தான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டைம் பண்ண உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா இது வந்து கெமிக்கல் hair dye மாதிரி கிடையாது. இது வந்து நேச்சுரல் hair dye அப்படிங்கிற ஸ்லோவாக தான் நடக்கும். அப்படிங்கிற நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் இந்த ஹேர் டையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி ஒரு ஒரு பத்து தடவையாவது உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல அருமையான ரிசல்ட் கிடைக்கும். வேறு எந்த ஹேர் டையுமே நமக்கு தேவையே கிடையாது. இப்போ இந்த ஹேர் டை நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஹேர் நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடியெல்லாம் இருக்கோ அங்கே வந்து நல்லா டீப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ தான் எனக்கு அங்கங்கே நிறைய முடிகள் வருது, நான் இது வரைக்கும் எந்த ஹேர் டையுமே அப்ளை பண்ணதில்லை, இப்போ தான் நான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் டைம் உங்களுக்கு அமேசிங்காக ரிசல்ட் கிடச்சிரும். ஆல்ரெடி நீங்கள் வந்து hair dye அப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்க, சடனாக நீங்கள் அப்ளை பண்ண ஹேர் டையை வந்து நிறுத்திட்டு நேச்சுரல் ஹேர் டைக்கு மாறினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இந்த முடியும் ஒன் ஹவர் கழிச்சிட்டு என்னோட ஹேர் எப்படி இருக்குது அப்படின்னு வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Okay friends, thank you, see, bye.